இந்த பாமக நடத்துற இருபத்தி நான்காம் தேதி இடஒதுக்கீடு போராட்டத்துல அஹ், தமிழக வாழ்வுரிமை பங்கேற்குமா இல்ல ஆதரவாக?
பாட்டாளி மக்கள் கட்சி நிறுவனரோ அல்லது டாக்டர் அன்புமணி அவர்களோ தமிழக வாழ்வுரிமை கட்சி ஆதரவளிக்க வேண்டும் என்று சொன்னால் கண்டிப்பாக போராட்ட களத்தில், சமூக நீதி களத்தில் அது பாமகவோ அல்லது வேறு எந்தவித அரசியல் கட்சிகளையோ சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி அந்தந்த சாதிகளின் எண்ணிக்கைக்கு ஏற்றவாறு கல்வி, வேலைவாய்ப்பு இடஒதுக்கீடு வழங்க வேண்டும், வாருங்கள் போராடுவோம் என்று சொன்னால் கண்டிப்பாக தமிழக வாழ்வுரிமை கட்சி கைகொடுத்து போராடுவதற்கு தயாராக இருக்கிறது. அதே போன்று தமிழ் ஈழ விடுதலைக்கு பொது வாக்கெடுப்பும் ஈழத்தில் நடந்த இனப்படுகொலையும் தான் அதற்கு பொது வாக்கெடுப்பு தான் அதற்கு சரியான தீர்வு. தனித்தமிழ் ஈழம் ஒன்று, தனி அரசு ஒன்றுதான் அந்த மக்களுக்கான நிரந்தர தீர்வு என்கிற கருத்தோடு போராட்ட களத்தை நோக்குவர்களையும் நான் கைகோர்க்க தயாராக இருக்கிறேன். இந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் மாண்புமிகு முதலமைச்சர்கிட்ட ஈழத்தில் நடந்த இனப்படுகொலைக்கு மறைந்த முதலமைச்சர் அம்மையார் ஜெயலலிதா போல் தனித்தமிழ் ஈழமே ஒற்றை தீர்வு என்கிற வரலாற்று சிறப்புமிக்க தீர்மானத்தை திமுக அரசு இயற்ற வேண்டும் என்று கவன ஈர்ப்பு ஒத்திவைப்பு தீர்மானம் கொடுத்திருக்கேன். முதலமைச்சர் வீட்டுக்கு போய் பாஞ்சு நாளைக்கு முன்னாடி கடிதம் கொடுத்திருக்கேன். அதே மாதிரி சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி உடனடியாக அனைத்து மக்களுக்கும் சமூக நீதி வழங்கணும்னு முதலமைச்சர் போய் பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி சந்திச்சு சென்னை வீட்டில் அவருக்கு கடிதம் கொடுத்திருக்கேன். இதையெல்லாம் வருகின்ற பட்ஜெட் கூட்டத்தொடர் ஒரு மாதத்துக்கு மேல நடக்க இருக்குது. அப்ப இதையெல்லாம் நிறைவேற்றணும் மாண்புமிகு முதலமைச்சர், தமிழ்நாடு அரசு. அப்படி இல்லை என்று சொன்னால் நாங்களும் போராடுவதற்கு, வீதிக்கு வருவதற்கு தயாராக இருக்கிறோம். அதற்கான அணியுமாக்கி கொண்டிருக்கிறோம். அதற்காக மாவட்ட வாரியா பயணம் செய்து தமிழ்நாட்டு மக்களை அணியப்படுத்துகின்ற தமிழீழ விடுதலைக்கும் சமூக நீதி போராட்டத்திற்கும் கைகோர்க்க இளைய தலைமுறையை அறைகோல் விடுத்து பல்வேறு போராட்டங்கள் வாயிலாக, பல்வேறு கூட்டங்கள் வாயிலாக தயார்படுத்துகின்ற பணியில் தான் இப்போது நான் இருந்து கொண்டிருக்கிறேன்.
இழப்பீடு வந்து கொடுத்துருக்காங்க, ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்துருக்காங்க. அதை வந்து உயர்த்தி.
அந்த இழப்பீடு ஒரு வாரத்திற்கு போதுமானதல்ல. சென்னையில் மழை வெள்ளம் வந்தபோது ஆறாயிரம் ரூபாய், வட தமிழ்நாட்டில் மழை வெள்ளம் வந்தால் ரெண்டாயிரம் ரூபாய் என்பது ஏற்புடையதல்ல. அதனால் ஏக்கர் ஒன்றுக்கு பத்தாயிரம் கேட்டிருக்கேன். விவசாய நிலங்களுக்கு ஹெக்டேர் ஒன்றுக்கு ஐம்பதாயிரம் கேட்டிருக்கேன். கால்நடைகள் உயிரினங்கள் இருந்தால் அதற்குரிய தொகை தர வேண்டும் என்று கேட்டிருக்கேன். பணப்பயிர்கள் நெல், மணிலா போன்ற பணப்பயிர்களுக்கு ஐம்பதாயிரமும், மா, பலா அது போன்ற நிரந்தர பணப்பயிர்கள் இருக்குல்ல, எங்கள் ஊர்லலாம் இப்போ வந்து பலாப்பழம் இருக்குது, முந்திரி இருக்குது, அதெல்லாம் நிரந்தர ப பலா, அதுக்கெல்லாம் வந்து ஹெக்டருக்கு ஐம்பதாயிரம் தரணும்னு கேட்டிருக்கேன். கண்டிப்பாக இதெல்லாம் இன்றைக்கி வந்து தமிழ்நாடு முழுவதுமே எல்லா மாவட்டங்களுமே பாதிக்கப்பட்டிருக்கு ஏதோ ஒரு விதத்தில். அதனால் கரெக்டாக பாதிக்கப்பட்ட மக்களுக்கு சாதி, கட்சி, வட தமிழ்நாடு, தென் தமிழ்நாடு, மத்திய மண்டலம், சென்னை இதையெல்லாம் பார்க்காம அரசு என்பது அனைவருக்குமான அரசு. இந்த மண்ணில் வாழ்கின்ற ஏழு கோடி மக்களுக்குமானது தான் அரசு. ஆக ஏழு கோடி மக்களுக்குமான நீதியை சமமாக அனைவருக்கும் வழங்கணும். சென்னைக்கு ஒரு நீதி, கடலூர் விழுப்புரம் மாவட்டத்துக்கு ஒரு நீதி, அல்லது தென் மாவட்டத்துக்கு ஒரு நீதிலாம் நீதியை பிரித்து வழங்கக்கூடாது என்பது நேற்றே கடலூர் பத்திரிகையாளர் சந்திப்பில் ஒரு மணி நேரம் நான் அரசனுடைய கவனத்துக்கு கொண்டு சென்றிருக்கிறேன். நேர்மையான மூத்த உளவுத்துறை நண்பர்கள் அப்படியே என்னுடைய செய்தியை தொகுத்து முதலமைச்சருக்கும் கடிதமாக நோட்டை அனுப்பியிருக்காங்க. ஒரு நல்ல பதில் கிடைக்கும் என்று காத்திருக்கிறேன்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.